Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. நேற்று எக்ஸாம் எழுதி ஆன்சர் கீ பார்த்து மண்டையை போட்டு பிச்சுக்கிற அளவுக்கு ஏகப்பட்ட குழப்பங்களோட நிறைய கொஸ்டின்ஸ் இருந்திருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு ஒரு சில ஆன்சர் சொல்லியிருப்போம். ஆனால் திருப்பியும் நிறைய சோர்ஸ் பார்க்கும் பொழுது என்ன ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா அது சேஞ்சஸ் ஆகுது. பக்காவாக இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்கிற அளவுக்கு இப்போ நமக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு. நேற்று நம்ம ரிலீஸ் பண்ண ஆன்சருக்கே ஒரு சில ஆன்சர் வந்து இங்கே மாறுபட்டு தான் இருக்குது. நான் அதுவும் சொல்லிடுறேன், சரிங்களா? ஓகே, இப்போ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது எதெல்லாம் எல்லா கொஸ்டினுக்கும் நான் புக் ப்ரூஃப் போடலை. அப்கமிங் வீடியோஸில் அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நாளைக்கு நாளான்னைக்கு ஒவ்வொரு டாப்பிக்கும் தமிழ் தனியாக, ஜிஎஸ் தனியாக, சயின்ஸ் தனியாக எல்லாத்துக்குமே புக் சோர்ஸ் எங்கெங்க இருந்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய எங்கெங்க இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோவை போட்டுறேன். இப்போ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஓகே, அதுக்கு தான் அந்த பையன் இமேஜ் வச்சிருக்கோம், யாரும் தெரியுதா? ஓகே, ஆப்பிரிக்கன் பையன் நிறைய மீம்ஸில் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இவருக்கு வந்து இவரை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எதுக்கு போட்டிருக்கோம்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு கொஸ்டின் இதுவா அதுவா அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கும். அந்த குழப்பத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு தெளிவான புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆதாரம். ஓகே, நிறைய கொஸ்டின் நம்ம புக்கிலே இருக்கு. நம்ம எங்க கூகுள் பண்ணி பார்ப்போம், அந்த இது பார்ப்போம், அந்த யூபிஎஸ்சி புக் எடுத்து பார்ப்போம். ஆனால் நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. பக்காவா ஆதாரத்தை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த பிபிடியில் வச்சிருக்கேன். இந்த பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனல்ல நான் இந்த பிடிஎஃப் நான் அனுப்புறேன், சரிங்களா? அதுல பார்த்துக்கோங்க. டெலிகிராம் சேனல் ஜாயினிங் லிங்க் கீழே இருக்குது, இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகேவா? கொஸ்டின் வந்து அங்கங்க மாறி மாறி தான் இருக்கும். ஓகே, தமிழும் இருக்குது, ஜிஎஸும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த தமிழ்ல ஒரு கொஸ்டின், சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரி ஆறு அந்நதியின் பெருமை. இந்த கொஸ்டின் நம்மளோட ஆன்சர் சொல்லாம தான் வச்சிருந்தோம். ஓகே, தான் கன்ஃபியூஸாக தான் இருந்ததுன்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு வந்து ராபி சேது பிள்ளை ஆன்சர் எங்க இருக்குன்னா ஓல்டு 10th புக்லேயே இருக்குது. ஓகேங்களா? இந்த இமேஜ் உங்களுக்கு தெளிவா தெரியுதா பார்த்துக்கோங்க. ஓல்டு 10th புக்கில் அந்த பின்பகுதியில் ஒவ்வொரு லெசனுக்கும் பின்னாடி வந்து அந்த திறன் வளர் பயிற்சின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதுல பார்த்துட்டீங்கன்னா படித்தல் திறன் ராபி சேது பிள்ளையோடைய செந்தமிழ் நடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அந்த பேராகிராஃப்ல அப்படியே இந்த ஃபுல் வாக்கியமும் அப்படியே இருக்கு. ஓகேவா? அப்படியே இருக்கு புக்கில். இப்போ பழைய புக்கில் இருந்து ஒரு கொஸ்டின், ஒரு கொஸ்டின் மட்டும் இல்லை, நிறைய கொஸ்டின் இருக்கு, ஒரு கொஸ்டின் ஆதாரம். ஓகேங்களா? இப்போ 10th பழைய புக்கு, சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்து கன்ஃபியூஸ் ஆகுது இன்ன வரைக்கும் ஒரு தெளிவு இல்லை. நான் திருப்பியும் சொல்றேன், ஒரு சில கொஸ்டினுக்கு டிஎன்பிஎஸ்சி என்ன ஆன்சருக்கு சொல்றாங்களோ அதுதான் ஆன்சர். நம்ம ஒரு விதமா யோசிப்போம், நம்ம ஒரு விதமா சோர்ஸ் எடுத்து வச்சிருப்போம். ஆனா டிஎன்பிஎஸ்சி அடுத்த வாரம் அபிஷியல் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ சனியா அடுத்த ஒரு வெள்ளிக்கிழமை அந்த ரேஞ்சில் மேபி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தலைவரே வந்து 6 நாட்கள் ரிலீஸ் பண்ற சொல்லியிருக்காங்கல்ல, மேபி வெள்ளி வியாழன் அந்த ரேஞ்சில் அபிஷியல் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுதான் அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஓகேங்களா? ஆனால் ஒரு சில இது பக்காவா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஆனால் இது பாருங்களேன், முட்டையா கேட்டிருக்காங்க. யாழின் வகைகள் யாவை கேட்டிருக்காங்க. 4 இருக்குது, 5 இருக்குது, 7 இருக்குது. இதுதான் கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போ நம்ம புத்தகத்துல உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம் யாழின் வகைகள்னு சொல்லிட்டு ஒரு 4 யாழுடைய வகை கொடுத்துருக்காங்க. பேரியாழ், மகரையாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ். நிறைய பேர் இதுதான் போட்டிருப்பாங்க படிச்சு. ஆனா புத்தகத்துல யாழின் வகைகள் 4 அப்படின்னு போட்டு இதை கொடுக்கல, அதை நீங்க யோசிக்கணும். ஓகே, புத்தகத்துல யாழின் வகைகள் 4, அதுல இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கல, மொட்டையா யாழின் வகைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க விக்கிபீடியா நிறைய சோர்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தமா யாழுடைய வகைகள் வந்து 7 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வில்லியாழ், பேரியாழ், மகரையாழ், சகோடையாழ், கீசகையாழ், செங்கோட்டியாழ், சீரியாழ் அப்படின்னு சொல்லிட்டு 7 வகையான யாழ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 9ஆம் நூற்றாண்டு தோன்றிய கல்லாடம் என்னும் நூலிலிருந்து 7 வகையான யாழ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ 7 ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை வச்சு நிறைய பேர் 4ன்னு சொல்றாங்க. இது இந்த கொஸ்டின் நமக்கு அபிஷியல் ஆன்சருக்கு வந்தாதான் தெரியும். புத்தகத்தோடைய சோர்ஸ் இது, விக்கிபீடியா சோர்ஸ் இது, நிறைய இலக்கிய நூல்கள்ல இருந்து இதுதான் சொல்றாங்க. சரிங்களா? அப்போ 1 4 இல்லைன்னா 7ஆ இருக்கலாம். சரியா? இந்த கொஸ்டின் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஸ்டார்ட் கொஸ்டின் தான், பார்க்கலாம் அபிஷியல் ஆன்சர் கீழே. அடுத்து இன்னும் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கிறது தெம்மாங்கு. தெம்மாங்கு தெம்மாங்கு பாட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது தெம்மாங்கு என்ற பாடல் அந்த வார்த்தையை எப்படி பிரிச்சு எழுதுறோம், அவ்வளவுதான். எப்படி ரெண்டா பிரிச்சு எழுதுறோம். இன்னும் கன்ஃபியூஸ் ஆகுறது வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இருப்பதனால் தேன் கூட்டல் பாங்கு, அதுதான் தெம்பாங்கு சொல்றாங்க. ஆக்சுவலா தெம்மாங்கு இப்படிதான் இருக்குது. அதை நம்ம என்ன சொல்றோம்னா தென் கூட்டல் பாங்கு, மாங்குன்னு வரக்கூடாது, பாங்கு தான் வரணும். அப்போ மா வந்தா இதையும் அடிச்சது, இதையும் அடிச்சது. ஓகேங்களா? மாங்கு வரவே கூடாது, பாங்கு தான் வரணும். சார் இங்க மா தானே இருக்குது, அதனால வரக்கூடாது, அது கிடையாது ரூல்ஸ். பாங்கு பாங்கு தான். அப்ப தென் வருமா தேன் வருமா? ஓகேங்களா? இதுவும் ஒரு கன்ஃபியூஷன் கொஸ்டின் தான், ஸ்டார்டு கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஏன்னா தேன் கூட்டல் பாங்குன்னு சொல்றாங்க, தென் கூட்டல் பாங்குன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரெண்டுமே அந்த ஒரு சில ஆன்லைன் சோர்ஸ் இதுவும் இருக்குது. இது நம்ம புத்தகத்தோடைய சோர்ஸ். ஓகேங்களா? சிறப்பு தமிழ் புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு சோர்ஸ். அந்த சோர்ஸ் பார்க்கும்போது தெம்மாங்கு என்பது தென் பாங்கு முதலிய பாடல் வரிகளை சிந்து வகை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப்ல கொடுத்துருப்பாங்க. அதுதான் கட் பண்ணி வச்சிருக்கோம். தென் பாங்கு அதை பிரிச்சு எழுதிட்டீங்கன்னா இதுதான் ஆன்சரா வரும். ஸ்கூல் புக் சோர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதர் சோர்ஸ் இப்படியும் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் கொஸ்டின், வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஒரு 4-5 நாள் ஆகட்டும். சரிங்களா? ரைட். இதுக்கப்புறம் எல்லாம் ஈஸி, கன்ஃபார்மாக சொல்லக்கூடிய கொஸ்டின் தான். மேடை பேச்சின் வகைகள் எத்தனை நடைகள், வகை கேட்கிற எத்தனை நடைகளை கொண்டதாக கூறப்படுகிறது? 5 வகை. சரிங்களா? 5 வகை கொடுத்துருக்காங்க. இந்த பழைய புக்கை பார்த்து எடுத்தல், படுத்தல், தொடுத்தல் அதெல்லாம் பேச்சுக்கு ஆகாது. அது பேச்சு தான், பேச்சுக்கு தான் எடுத்தல், படுத்தல், தொடுத்தல். ஓகேவா? புக்கில் கொடுத்துருக்காங்க பழைய புத்தகத்துல. ஆனா அது மேடை பேச்சுன்னு சொல்லல, பேச்சின் மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க தெளிவா மேடை பேச்சு நடைனே கொடுத்துட்டாங்க.
அதே முடிஞ்சு போச்சு, அவுட்டு, அவ்வளவுதான். ஐ வகை தான், கண்ணை மூடிட்டு போட்டுறணும். சரியா? பொதுவாக மேடை பேச்சில் கடின நடை, எளிய நடை, இலக்கிய நடை, அடுக்குமொழி நடை, கொச்சை நடை அப்படின்னு சொல்லிட்டு 5 நடை இருக்கு. ஓகே, கண்ணை மூடிட்டு இதுதான் ஆன்சர். 3 போட்டா தப்பு, 5 போட்டா கரெக்டு. ஒரு மார்க் ஆட் பண்ணிக்கோ. 150 வருதா 160 வருதா பாத்துக்கோங்க. ரைட். அடுத்து தமிழ் சிறுகதைகளில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சேர்ந்தது? நம்ம கூட ஆன்சர் கீழே வந்து முதல் தலைமுறை சொல்லியிருந்தோம். மார்க் பண்ணது இது கிடையாது. ஓகேங்களா? முதல் தலைமுறை தான் நம்ம ஆன்சர் கீழே நேற்று சார் கூட சொல்லியிருந்தாரு. ஓகேங்களா? ஆன்சர் முதல் தலைமுறை தான். 2 இடத்துல சோர்ஸ் இருக்குது. ஒண்ணு பாருங்களேன், சிறப்பு தமிழ்ல மொத்தம் இருக்கக்கூடிய எல்லா கவிஞர்களுடைய இது முதல் தலைமுறை கவிஞர்கள், இரண்டாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை கவிஞர்கள் சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் இருக்கும். அதுல முதல் தலைமுறை கவிஞர்கள்ல புதுமை பித்தனை பத்தி கொடுத்துருப்பாங்க. அதுதான் புதுமை பித்தன் இருக்குதா? மணிக்கொடி காலம் இங்க இருக்கும். என்ன பிச்சமூர்த்தி, மௌனி, கூப ராஜகோபாலன், அந்த இருக்கு பாருங்க. இக்காலகட்டம் மணிக்கொடி காலகட்டம் என்று அழைக்கப்படுகிறது. எது? முதல் தலைமுறை. முதல் தலைமுறை எழுத்தாளர்கள் வந்து என்ன சொல்றாங்க? மணிக்கொடி காலம் அப்படின்னு சொல்றாங்க. கன்ஃபார்ம் இது கரெக்ட் தான், முதல் தலைமுறை தான், இரண்டாம் தலைமுறை கிடையாது. சரிங்களா? அடுத்து இது இது பெரிய அளவு கன்ஃபியூஷன் இல்லை, ஆனாலும் ஒரு சில பேர் சும்மா சும்மா இது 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 இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது கிடையாது. ஓகேங்களா? லிட்டன் பிரபு எழுதியது இந்த வருஷம், ஆனா அதை தழுவி எழுதியது இந்த வருஷம் தான். அதே கொடுத்துருக்காங்க. மனோன்மணியம் நாடக நூலை 1891 தான் வெளியிட்டிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து உலகம் நிலையற்றது. இந்த சித்தர்களை வச்சு 2 கொஸ்டின் வந்ததுப்பா. சித்தர்களை வச்சு 2 கொஸ்டின், இடைக்காட்டு சித்தர், இன்னொன்று குதம்பை சித்தர் வந்து 2 கொஸ்டின் வந்தது. அதுல பார்க்கும்போது பாருங்க, ரெண்டுமே சிறப்பு தமிழ் தான் இருக்கு. ஓகே, ரெண்டுமே சிறப்பு தமிழ். ஏன்னா நமக்கு சித்தர்களை பத்தி வேற எந்த புத்தகத்திலும் இல்லை, சிறப்பு தமிழ்ல மட்டும்தான் இருக்கு. அதுதான் பார்க்கும்போது சிறப்பு தமிழ் இருக்குது. உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர் யாருன்னா குதம்பை சித்தர். எங்க இருக்கு பாருங்க, இந்த ஆசிரியர் குரூப் குதம்பாய் அப்படிங்கிற மகடு முன்னிலை வருவதால் அப்படி குதம்பை சித்தரை பத்தி சொல்லிட்டு குதம்பாய் உலகம் நிலையற்றது, வெட்ட வெளியாகிய உலக இயக்கமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஆரம்பிக்கும் போது உலகம் நிலையற்றது அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. யாரு? சித்தர். ஓகேதா? குதம்பை சித்தர். ஈஸியானது, புக்ல இருக்குது, புக் சோர்ஸ், கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. அடுத்து இதையும் நிறைய பேர் சொல்றாங்க, சார் நாயக்கர் கால சிற்பங்கள்ல எத்திக்ஸ் புக்ல கொடுத்துருக்கு நினைக்கிறேன். ஆமா, அறவியலும் பண்பாடும் அந்த புத்தகத்துல இருக்குது. அதுல நாயக்கர் கால சிற்பங்கள்ல மீனாட்சி அம்மன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் பெருங்கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில், இது எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர் காலத்துடைய சிற்பங்கள். ஓகேங்களா? இந்த சிற்பங்கள் தான் என்ன சொல்றாங்க அப்படின்னு இங்க கேட்டிருக்காங்க. நாயக்கர் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? தஞ்சை பெரிய கோவில், சரி தஞ்சை பெரிய கோவில் கிடையாது, திருச்சி கிடையாது, காஞ்சி பெரிய கோவில் கிடையாது, ராமேஸ்வரம் பெருங்கோவில் கன்ஃபார்ம் கரெக்டு, கன்ஃபியூஸ் ஆகவே வேணாம். நிறைய பேர் ராமேஸ்வரமா திருச்சியா கன்ஃபியூஸ் ஆவாங்க, கன்ஃபியூஸ் ஆக வேணாம். அடுத்து இது பாருங்க, இது நிறைய பேர் வந்து பேசுறது இல்லை, நான் புக் சோர்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஆனால் புக்லேயே இருக்குது. ஓகே, புக் சோர்ஸே இருக்குது. மெய்ப்படிமம். ஓகேங்களா? யானை தன் வாய் நிறை கொண்டதன் அப்படியே இருக்கு பாருங்க. யானை தன் வாய் நிறை கொண்டதன் வலித்தேம்பு தடக்கை குன்று புகு பாம்பின் தோற்றம் அகநானூறு இருக்கக்கூடிய பாடல். என்ன படிமம்? மெய் படிமம். ஓகேவா? நம்ம ஆன்சருக்கு இது கொடுத்துருந்தோம், ஆனா இது கிடையாது, இது. ஓகேங்களா? மெய் படிமம் கன்ஃபார்ம் சோர்ஸ். ஓகேங்களா? புக்கில் நான் அப்படியே புக்கு தான், இங்க இந்த மாதிரி ஒயிட் கலர் இருந்தாலே புக் சோர்ஸ். நான் அதர் சோர்ஸா இருந்தா நான் அதர் சோர்ஸ் சொல்லிடுவேன், நெட்ல சோர்ஸ்னு. ஆனா இதெல்லாம் புத்தகம், இது வந்து அதர் சோர்ஸ். ஓகேங்களா? புத்தகத்துல தான் இருக்குது, ஆனா வெளியே இருக்கக்கூடிய ஆன்சரை தான் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கோம். 12ஆம் வகுப்பு ஐங்குறு நூறுல இருந்து வந்திருக்குது. அஞ்சில் ஓதி. ஓகேங்களா? அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி, இதுதான் நம்ம ஆன்சர் கீன்னு சொல்லியிருந்தோம். கன்ஃபார்ம் அதுதான். ஓகேங்களா? அதுல மாற்று கருத்து கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இது ஒரு கன்ஃபியூஷன். ஆனா கன்ஃபியூஸ் ஆக வேணாம், நான் கன்ஃபார்ம் இதுதான் சொல்றேன். சரிங்களா? நான் ரெண்டு சோர்ஸ் கொடுத்துருக்கேன். இது வந்து புக்கு சோர்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோர்ஸ். ஓகேங்களா? ஆன்லைன்ல விக்கிபீடியா அந்த மாதிரி நிறைய வெப்சைட் இருக்கக்கூடிய சோர்ஸ். ஓகேங்களா? நம்ம கீர்த்தனைகள் அப்படின்னாலே பக்தி இலக்கியம் தான் நிறைய பேர் சொல்லுவோம். ஆனா உண்மையா வந்து கீர்த்தனைகள் என்பது சர்வ சமய சமரச கீர்த்தனைகள், சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று கீர்த்தனை. அதுலேயே முதல் பாயிண்ட் அவுட் ஆகி போச்சு. ஓகேங்களா? கீர்த்தி என்னும் சொல்லுக்கு புகழ், இசை என பல பெயர் உண்டு. கேட்கும் போது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகணும். ஏன்னா பக்தி இலக்கியம் நமக்கு சிலபஸ்ல, தமிழ் சிலபஸ்ல பெரிய அளவுக்கு பாயிண்ட் கிடையாது. ஆனா சிற்றிலக்கியம் தமிழ் சிலபஸ்ல ஒரு பாயிண்ட். அப்போ அதுதான் ஆன்சர். சரிங்களா? இதை பார்க்காதீங்க. இது நான் வந்து நிறைய பேர் சொல்லி கிளைம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஆனா இதை பார்க்காதீங்க, இது தப்பு. புக் சோர்ஸ் அடிப்படையில் தான் நமக்கு ஆன்சருக்கு வரும். ஓகேங்களா? நம்புறோம், இதுதான் ஆன்சர். சரிங்களா? இது சிற்றிலக்கியம் தான், கீர்த்தனையில மாற்று கருத்து கிடையாது. ஓகேங்களா? தப்பா போட்டிருந்தா ஒரு பாயிண்ட் மைனஸ் பண்ணிக்கோங்க. அனகன், இது பெரிய கன்ஃபியூஷன் தான், படிச்சவங்க போட்டிருப்பாங்க. அனகன் என்பது ராமனை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஓகே, இதுக்கு மேல சிறுங்கி பேர ஒரு கொஸ்டின் வந்தது. அதுக்கடுத்து அனகம் என்பது ராமனை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அடுத்து திருப்பி சித்தர்களை பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்தது. ஒன்று குதம்பாய் சித்தர், இன்னொன்னு வந்து இடைக்காட்டு சித்தர். அப்படியே இந்த பாடல் வரி இருக்கு பாருங்க. ஓகேங்களா? பசங்க படிச்ச பாடல் வரி பாருங்க. எதில் தைலம் போல் எங்கும் நிறை பொருளே உள்ளி துதித்தே உணர்வடைந்து போற்றீரே இடைக்காட்டு சித்தர். முடிஞ்சு போச்சு. அப்படியே புக்கில் இருந்து டிட்டோவா வந்திருக்கு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து இடைக்காட்டு சித்தர். முடிஞ்சு போச்சு. சிறப்பு தமிழ் தான் பாத்துக்கோங்க. சிறப்பு தமிழ் எந்த அளவுக்கு முக்கியம் சொல்லிட்டு. அடுத்து நிறைய பேர் பிபி மண்டல கமிஷன், மண்டல கமிஷன் எங்க இருக்குன்னே தெரியாது சார். எங்க புத்தகத்துல இருக்குப்பா, 12th 11th புக்ல இருக்குது. பாலிட்டி புக் இருக்குல்ல, அதுதான் 12th 11th book படிக்கணும். சட்டப்பிரிவு 340 அடிப்படையில தான் இந்த மண்டல கமிஷன் போடுவாங்க. 240 கொடுத்துருக்காங்க, 240 340. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு, அதிலே அவுட் ஆகி போச்சு. ஓகேங்களா? அடுத்து பின்தங்கிய நிலையை அடைவதற்கு 11 தீர்மானம். சார் இதுவும் புக்கில் இருக்கு. எங்க இருந்தது? இது கீழே இருந்தத? அங்க பாருங்க, அதிகாரம் அமைந்திட இருந்தத.
இதை இப்போ இதுக்கும் நான் சோர்ஸ் எடுத்து கொடுத்துருந்தேன், அட்டாச் பண்ணலை, ஆனால் புக்கில் இருக்குது. நான் டெலிகிராமில் தனியாக நான் உங்களுக்கு இமேஜ் அனுப்புகிறேன். ஓகேங்களா? தனியாக நான் உங்களுக்கு இமேஜ் அனுப்புகிறேன். சோர்ஸ் இருந்தது, கீழே ஆட் பண்ணல. ஆனால் இதுக்குமே கன்ஃபார்மாக சொல்கிறேன், இந்த வார்த்தையும் புக்கில் இருந்தது. இதுக்கு அடுத்து ஒரு இமேஜ் அனுப்புனேன், அந்த இமேஜும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக புக்கில் இருக்குது. அதாவது 11 தீர்மானிக்க 11 குறிகாட்டிகளை உருவாக்கியது. ஓகே, எடிட்டர் போடாம இருக்காரு, எனக்கு கன்ஃபார்ம் புக்கில் இருக்குது. நான் டெலிகிராம் சேனலில் தனியாக நான் இந்த கொஸ்டினையும் அதை மட்டும் நான் அனுப்புறேன், கன்ஃபார்மாக இருக்குது. சரிங்களா? ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே புக்கில் இருக்குது. இது வந்து சரியானது, இது தவறானது. ஆன்சர் சி தான், கன்ஃபியூஷன் கிடையாது. அடுத்து பாருங்க, கல்லாரை காணல். இது வந்து other book source, school book source கிடையாது, அதர் புக் சோர்ஸ். ஓகேங்களா? நம்ம பாரதிதாசன் எழுதிய நூல்கள்ல இருந்து ஒரு பாடல் வரியை தான் இங்க கொடுத்துருக்காங்க. கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கு தூக்குமரம் உண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி, பாரதிதாசனுடைய கவிதையில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் வரி. இது other book source, school book source கிடையாது. ஆனா இதை கிளைம் பண்ணிக்கலாம், இதெல்லாம் கன்ஃபார்ம் தான், எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு சோர்ஸ் இருந்தால் சோர்ஸ், அவ்வளோதான். ஏன்னா இதெல்லாம் தப்பா யாழ் கொஸ்டின் மாதிரி இது கன்ஃபியூஸ் ஆகாது. இதுதான் கன்ஃபார்ம் பாரதிதாசன் தான், அதர் புக் சோர்ஸ் வந்துருக்கேன். அடுத்து பாருங்க, ஜவஹர்லால் நேருவுடைய புத்தகம். சரிதான், ஐஎன்எம் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஐஎன்எம் கொஸ்டின் நம்ம லீடர்ஸோடைய நேம் இருக்கா? காந்தியில இருந்து, நேருல இருந்து, சுபாஷ் சந்திர போஸ், அபுல் கலாம் ஆசாத், நிறைய பேர் இருக்கு. அந்த லீடர்ஸோடைய நேம்ல இருந்து நேருவை பத்தி கேட்டிருக்காங்க, அவருடைய புக்ஸ். ஓகே, இது நம்ம டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நம்ம ஸ்கூல் புக்லேயே சோர்ஸ் இருக்குது 46. ஆனா மீதி எதுக்கும் இருக்காது. நீங்க ஆன்லைன்ல ஜவஹர்லால் நேருஸ் புக் அப்படின்னு போட்டீங்கனாலே தெளிவா ஒவ்வொரு புக்கு கீழே ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் 3 புத்தகத்துக்கு கீழே 3 புத்தகம் கேட்டிருக்காங்க. பிஃபோர் ஃப்ரீடம் அந்த புக்கு ஆக்சுவலாக வந்து அவருக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆனதுன்னு சொன்னாங்க. ஓகேங்களா? இந்த மூணையும் வச்சு நீங்க மேட்ச் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்படி மேட்ச் பண்ணீங்கனாலே ஆன்சர் சி பி பாம்பே. ஓகேங்களா? புக்கு சோர்ஸ் கிடையாது, ஆன்லைன் சோர்ஸ். ஓகேங்களா? விக்கிபீடியா ஆன்லைன் சோர்ஸ், விக்கிபீடியால ஆன்லைன் சோர்ஸ். அடுத்து இது நிறைய நேற்று நான் ஆன்சர் நான் சொல்லலை. ஓகேங்களா? எய்தர் இது அல்லது இதுதான் நான் நேற்று சொல்லியிருந்தேன். ஆனால் நான் இன்னைக்கு கன்ஃபார்மாக சொல்றேன், நீ நான் கன்ஃபார்மாக சொல்றேன், இதுதான் பில்ஸ். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதுதான் உங்களுக்கு கீ பாயிண்ட். ஆக்சுவலா இதை வச்சு நீங்க ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ணலாம். ஆரவல்லி, விந்திய, சாத்புரா வச்சு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணலாம். ஏன்னா அங்க வந்து தோடர்களும் கிடையாது, சாந்தர்களும் கிடையாது. ஓகேங்களா? கோன்ஸ் இருப்பாங்க, பில்ஸ் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பாயிண்ட், ஆனா இந்த பாயிண்ட் வைக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகுது. ஏகலைவா வந்து மகாபாரதத்துல வராரு, ஓகேங்களா? ஆப்போனன்ட் டீம்ல இருப்பாரு. அந்த ஏகலைவா என்ன பழங்குடியின வம்சத்தை சேர்ந்தவர் பார்க்கும்போது நிஷாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடியின வம்சம். அப்ப அந்த நிசாடா பழங்குடியினர்கள் என்ன வம்சத்தை சேர்ந்து இப்போ ரீசன்ட் நேம்களை பார்க்கும்போது நிசாடா பார்த்துட்டீங்கன்னா அதிலே கொடுத்துருக்காங்க the son of Bhil parents. Ekalaiva பத்தி ஒரு புத்தகத்துல ஆரம்பிக்கிறாங்க, ஒரு வெப்சைட்ல ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, who is Ekalavya அப்படின்னு போட்டீங்கன்னா, இல்லாட்டி ஏகலைவா ட்ரைப் கம்யூனிட்டி அப்படின்னு போட்டீங்கன்னா அதுல ஒரு புத்தகத்துல, ஓகேங்களா, ஒரு புத்தகத்தோடைய சோர்ஸ்ல ஆரம்பிக்கிறாங்க. Ekalavya the son of Bhil parents. பில்னா யாரு? நம்ம பில். ஓகேங்களா? பில்ஸ். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல பில்ஸ் தான் சொல்லுவாங்க பழங்குடியினர். பில்ஸ் பேரண்ட்ஸ். ஓகேங்களா? ஏகலைவா லிவ்ட் இன் ஃபாரஸ்ட் அதே சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? புரிஞ்சு போச்சா? காட்டில் தான் வாழ்றாங்க. ஏகலைவா வந்து பாத்தீங்கன்னா பில் இனத்தை சேர்ந்தவர். கன்ஃபார்ம் அடிச்சுக்கோங்க.
யாராவது கோண்டு நேத்தே தோடர்கள் சான்றர்கள் போட்டீங்கன்னா நேத்தே உங்களுக்கு தப்பு. ஆனா இன்னைக்கு கன்ஃபியூஸ் ஆகும்போது கோண்டு கிடையாது, பில் கன்ஃபார்ம். ஓகே, அடுத்த கொஸ்டின். பட்டு வேட்டி. அப்பா இந்த கொஸ்டினுக்கு எவ்வளவு மீம்ஸ் பா, அவ்வளோ மீம்ஸ். டிஎன்பிஎஸ்சி கேட்குறான் அப்படி கேட்குறான்னு சொல்லிட்டு தாய் மாமா வாரான் என்னென்னமோ மீம்ஸ் ஓடுறாங்க. அங்கே பக்காவா நமக்கு ஆன்சர் கிடைச்சிட்டு, அதாவது சங்க இலக்கியத்துல ஒரு பாடல் வரியில ஒரு பாடல் இருக்குது. சின்ன கிணறு வெட்டி சிங்கார கல் பரவி துவை வேட்டி போட்டு வரும் துரை ராஜா உங்கள் மாமா. மாமனுடைய, அதாவது தாய் மாமனுடைய ஒரு தாலாட்டு பாடல்கள்ல இந்த பாடல் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த காலத்துல நான் சொன்ன நேத்தே சொல்லிட்டேன், ஒரு சில இடங்கள்ல அந்த தாய் மாமனுடைய வேஷ்டியை தான் வந்து அந்த காலத்துல வந்து தொட்டில் குழந்தைகளுக்கு கட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஆனா வந்து ஆக்சுவலா அதை கேட்கும்போது என்ன வேஷ்டிங்கிறது இப்போ யாருக்குமே தெரியல. ஓகேங்களா? எந்த ஊர்ல ஃபாலோ பண்றாங்க என்ன வேஷ்டி கேட்டால் தெரியாது, ஒரு வேஷ்டி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா உண்மையா என்ன வேஷ்டினா இலக்கியத்துல இருக்குது துவை வேட்டி. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. சந்தன வேட்டி, பட்டு வேட்டி, மல்லு வேட்டி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன கிடையாது, கடைசி வந்து என்ன ஆகி போச்சு, துவை வேட்டி. ஓகே ரைட், ஆன்சர்லாம் கன்ஃபார்மா முடிச்சாச்சு அதெல்லாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, புக்கிலே இருக்குப்பா. இதெல்லாம் எண்பதான் நம்ம எல்லாம் எங்கெங்கேயோ போய் தேட்டிருப்போம், புக்கிலே இருக்குது. எது? அரிஸ்டாட்டில். நான் நேற்று இந்த கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் வந்து மாற்றி சொல்லிட்டேன். ஆன்சர் வந்து சி, சரிங்களா? ஆக்சுவலாக பின்னு சொல்லிட்டேன், சி தான் ஆன்சர். ஓகேங்களா? அனலைஸ் பண்ணி தப்பா மார்க் பண்ணிட்டோம். சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் இங்கே கொடுத்துருக்க பாருங்க. அரிஸ்டாட்டலின் குருவான பிளாட்டோ. ஓகே, அரிஸ்டாட்டலுடைய குருவான பிளாட்டோ. ஓகேங்களா? இங்க இன்னொரு வார்த்தை இருந்தது, அடுத்து இன்னொரு வார்த்தை இருந்தது. ஓகேங்களா? அரிஸ்டாட்டலுடைய குரு பிளாட்டோ, ஞாபகம் வச்சுக்கோங்க. அரிஸ்டாட்டல், அப்புறம் அது அவருடைய குரு தான் பிளாட்டோ. இதை நீங்க லாஜிக் போட்டீங்கன்னா இந்த ஆப்ஷன் மட்டும் தான் வருது. ஓகேங்களா? அப்போ பிளாட்டோவுடைய குரு வந்து சாக்ரடீஸ். அரிஸ்டாட்டலுடைய சீடர் பார்த்தீங்கன்னா, அதாவது மாணவன் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர். இதுதான் ஆன்சர் வந்து சி. ஓகேங்களா? இது புக்லேயே இருந்திருக்கு. ஓகேங்களா? மேபி இது வந்து இந்த 12th வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் அது நிறைய தியரியா வரும், அந்த லெசன்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நம்ம டீம் தேடினாங்க, ஆனால் அதுதான் இருந்திருக்கு. அடுத்து ரொம்ப ஈஸியானது, அதாவது முகமது அலி ஜின்னா. நிறைய பேர் அப்படி இப்படி நினைச்சிருப்பாங்க, ஒழுங்காக படிக்காம தான் நினைப்பாங்க. ஆனால் உண்மையாக படிச்சிருந்தா ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். 1906 ஆல் இந்தியா முஸ்லீம் லீக் கட்சி உருவாக்குறது குவாஜா சலிமுல்லா. ஓகேங்களா? காக்கா நிறைய தலைமையா சலிமுல்லா. ரைட். இந்த கொஸ்டின் வந்து நம்ம அந்த முஸ்லீம்கள் ஒரு உடன்படிக்கை போட்டிருப்பாங்க சொன்னதா, மார்ச் 23 1940 இதுக்கு அது. சரிங்களா? கொஸ்டின் இருக்குல்ல. இது ரொம்ப எளிமையானதுதான். நான் டாக்ஸ் வரி இல்லாத வருவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டி ரசீது, அதுதான் கொடுத்துருக்காங்க. நான் டாக்ஸ் ரெவன்யூனா இன்ட்ரெஸ்ட் இதுக்கு பாருங்க, வட்டி இன்ட்ரெஸ்ட். ஓகேங்களா? அடுத்து இது ஒண்ணு, இதெல்லாம் பக்காவா ஆதாரம். ஓகேங்களா? கன்ஃபியூஸே இல்லை. ஆன்சர் அடிச்சதா முதுகுறவை தான். ஓகேவா? இலக்கியம், இசை, நாடகம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற தமிழ் பெண்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. முதுகுறவை, அதான் முதுகுறவைன்னு போட்டிருக்காங்க. டூ இதெல்லாம் மாறும்போது முத்துவா இருக்குது, முதுகுறவை தான் கன்ஃபார்ம். புக் சோர்ஸ் கிடையாது, அதர் சோர்சஸ். ஓகே, வெப்சைட் சோர்சஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? வெப்சைட் சோர்ஸுமே நிறைய புத்தகத்துல இருந்து, இலக்கிய புத்தகத்துல இருந்து தான் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதனால அதுவும் கரெக்டா தான் இருக்கும். ஓகேங்களா?
அடுத்து நகரங்களை அழிப்பவர், இதுவும் நம்ம சொன்னது ருத்ரா சொன்னோம். ஓகேங்களா? ஆனா நிறைய பேர் வந்து சொன்ன மாதிரி நான் நேற்று சொன்ன மாதிரி இந்திரன் இந்திரன் சொல்றாங்க. ஆனா நமக்கு நேற்று பார்க்கும்போது நமக்கு சோர்ஸ் கிடைக்கல. இப்போ ஒரு சோர்ஸ் பார்க்கும்போது இந்திரா வெப்சைட்ல ஒரு இடத்துல ஒரு புத்தகத்தோட வெப்சைட், நார்த் இந்தியா புத்தகத்தோட இங்கிலீஷ் வெப்சைட், இங்கிலீஷ் புக்கில் இருக்கு பாருங்க, Indra the destroyer of cities, இந்த வார்த்தையே இருக்குது. நேத்து எப்படி இருந்ததுன்னா வார்த்தை வந்து அழிக்கும் கடவுள் யார், டெஸ்ட்ராயர் டெஸ்ட்ராயர் அப்படின்னு சொல்லி சிவன் சிவன் இருந்தது. சிவனுக்கு இன்னொரு பெயர் ருத்ரன். அந்த மாதிரி லாஜிக்கிறது ருத்ரன் போட்டோம். ஓகேங்களா? ஆனா ஆன்சர் வந்து இந்த வார்த்தையே இருக்குது, டெஸ்ட்ராயர் ஆஃப் சிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Okay right. அடுத்து இது ரொம்ப ஈஸியானது தான். 1429 பிடாருக்கு மாற்றப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தான் தப்பு, நம்ம நேற்றே சொல்லிட்டோம். ஆனால் புக் சோர்ஸ் 11th புக்கில் விஜயநகரம் பாமினின்னு ஒரு லெசன் இருக்குது, 10வது லெசனுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த லெசன். 11th புக்கில் இந்த வார்த்தை இருக்கு. ஓகே, புக்கில் இது பார்த்து கட் பண்ணி வச்சிருக்குது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்களேன், இந்த கொஸ்டின் நம்மலாம் போயிட்டு ஆன்லைன்ல தேடிட்டு இருப்போம். ஓகேங்களா? அதாவது மெட்ராஸ் கொரியர், இந்த இதுக்கு மட்டும் சோர்ஸ் இருந்தது. நம்ம புத்தகத்துல பள்ளி பாட புத்தகத்திலேயே அந்த பத்திரிகைகளுடைய வளர்ச்சியில இருக்குது. இந்த ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெங்கால் கசட்னு ஒரு பத்திரிகை உருவாக்கியிருப்பாரு. அந்த கதையை தான் சொல்லிட்டு அடுத்து பாருங்க, ரிச்சர்ட் ஜான்சன். ஓகேங்களா? 1783ஆம் ஆண்டு முதன் முதலாக ரிச்சர்ட் ஜான்சன்ஸ் என்பவர் மெட்ராஸ் கொரியர் என்ற ஆங்கில வார இதழை வெளியிட்டார். ஓகே, வார இதழ் அதுதான் முக்கியம். ஓகே, மெட்ராஸ் கொரியர் யாரு? ரிச்சர்ட் ஜான்சன் இருக்கு, ரிச்சர்ட் ஜான்சன். ஓகேங்களா? ஏக்கு 1. ஓகேங்களா? இந்த இதுதான் ஆன்சரா இருந்தது, நம்ம நேற்றே பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ரைட் ரைட், இவ்வளவுதான். ஓகே, அப்போ கிட்டத்தட்ட ஒரு 26 கொஸ்டின் ரொம்ப தான் மெயினாக சொல்ல போனால் ஒரு 10-15 கொஸ்டின் ரொம்ப கன்ஃபியூஸ் போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருந்தது. அந்த கொஸ்டின் பக்கம் ஆதாரம் சொல்லியிருக்கோம். உங்களுக்குரிய கட் ஆஃப் வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். ஓகே, இது எவ்வளவு மார்க் எடுத்திருந்தா நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஒரு குவாலிஃபைடு பர்சனாக நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகரலாம் அப்படின்னு சொல்ல விஷயத்த நான் அடுத்த வீடியோக்களில் மேபி ஈவினிங் வீடியோவில் நான் அதை சொல்கிறேன், பார்க்கலாம். அப்கமிங் வீடியோஸில் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நான் புக் ப்ரூஃப் அப்படின்றத போடுறோம், பார்க்கலாம். Okay, thank you.